வணக்கம், welcome to my YouTube channel. So இன்றைக்கி ஜாக்லினுக்கு வந்து பிறந்த நாள். ஸோ முத்துக்குமரன் வந்து அவரது பாணியிலேயே பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காருங்க. ஸோ இனிய போட்டியாளருக்கு இதயம் நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு. இன்னுமாயா ஜாக்லினை வந்து போட்டியாளராக பார்க்குற அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஜஸ்ட் ஃபன்னுக்காக அப்படி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் ஒரே கேங் ஆகிட்டாங்க, சோபா கேங் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு கேங், நம்ம Goa Gang, நம்ம ராயன் அண்ட் சௌந்தர்யா நேரையே போயிருக்காங்க கேக்கெலாம் வாங்கிட்டு. ஸோ சர்ப்ரைஸாக விசிட் பண்ணியிருக்காங்க ராயனும் சௌந்தர்யாவும். ஸோ அந்த வீடியோ கூட அவங்க போஸ்ட் பண்ணியிருந்தாங்க சௌந்தர்யா. ஸோ பார்த்த உடனே ஜாக்லின் பார்த்துட்டு அப்படியே சர்ப்ரைஸ் ஆகி, என் ஆண்டவரே, என் லைஃப் ஃபுல்லாக இந்த Goa Gang என் கூட இருக்கணும், இவங்களோட நான் என்றைக்குமே வைப் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லி ஒரு ஆனந்த பூரிப்படைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க ஜாக்லின். உடனே ராயன் ஓ my God அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தார். ஸோ பரவாயில்ல, ஜாக்லின் வந்து ஒரு டிசர்வ்டான கேண்டிடேட், நல்ல ஒரு பொண்ணு, தைரியமான ஒரு பொண்ணு. ஸோ தைரியமாக ஒரு பொண்ணு இருந்து நம்ம குடும்பத்தை எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும், நம்மளாலையும் ஒரு பொண்ணாலையும் முடியும் அப்படின்னு ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிற ஒரு டிசர்வ்டான கண்டஸ்டன்ட் தான் நம்ம ஜாக்லின். ஸோ அவங்களுக்கு வந்து இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நேற்று கூட சொல்லியிருந்தாங்க. ஸோ முத்துக்குமரனுக்கும் உங்களுக்கும் அந்த லவ் மாதிரி எடிட்லாம் பண்ணி போட்டிருந்தாங்களே, அதெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. அடப்பாவீங்களா, நானும் அவனும் சண்டை தாண்டா போட்டுக்கிட்டு இருந்தோம், அதை அவ்வளோ லவ் மாதிரி எடிட் பண்ணி போட்டிருக்கீங்களே, சண்டை போட்டதையெல்லாம் பார்த்து சண்டைக்காரா அந்த சாங்லாம் போட்டு எடிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு க்யூட்டாக தான் இருந்தது. ஸோ முத்துக்குமரன் நானும் கூட பேசிக்கிட்டோம். ஸோ உள்ள அவ்வளவு கேவலமாக திட்டி பேசிக்கிட்டோம் கூட, அதையெல்லாம் பார்த்துட்டு இப்படி க்யூட்டாக எடிட் பண்ணி போட்டிருக்காங்களே அப்படின்னு. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்தது. ஆனால் ஃபஸ்ட்டு 50 டேஸ் வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஆகலை, சண்டை தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து ஃப்ரெண்டாக ஆனோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து ஜெஃப்ரியை பற்றி பேசியிருப்பாங்க. ஜெஃப்ரியை வந்து நான் ஒரு போட்டியாளராகவே நான் நினைக்கவே இல்லை, என் தம்பியாக தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவனை கட்டிலாம் பிடிச்சி முத்தம்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ உள்ளே இருக்கிற வரைக்கும் அப்படி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வெளியே வந்து தான் நிறையா என்னை பற்றி பேசியிருக்கான். ஸோ அதை பார்க்கும்போது தான் மனசு கொஞ்சம் வலிச்சுது அப்படின்னு வந்து ஜாக்லின் வந்து சொல்லியிருந்தாங்க. அது வேணால் உண்மைதாங்க, நிறையா பேசிட்டான். அவங்க அம்மா கூட நிறையா பேசியிருந்தாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து ஜாக்லினுக்கு வந்து கஷ்டமாக ஆயிருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சௌந்தர்யாவை பற்றி கேட்டிருப்பாங்க. சௌந்தர்யாவுக்கும் உங்களுக்கும் வெளியே வந்ததுக்கப்புறம் மன கஷ்டங்கள் நிறையா இருந்துச்சாமே அப்படின்னு. ஆக்சுவலாக அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க, சௌந்தர்யாவுக்கும் நானும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு தான் அப்படின்லாம் நிறையா சொல்லியிருந்தாங்க. ஸோ ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியே வந்ததுக்கப்புறம் நிறைய டைம் வந்து இந்த Goa Gang வந்து அவுட்டிங்லாம் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இன்னொன்று சொல்லியிருந்தாங்க, பர்த்டேக்கு வந்து நாங்கள் சென்னையில் இருக்க மாட்டோம் அப்படின்னு. ஆனால் என்னன்னு தெரில, வெளியே போகாமல் இருந்தாங்க, வெளியே போகலை போல இருக்குது. ஸோ சென்னையில் தான் இருக்காங்க. ஸோ பார்க்கலாம், அடுத்து ஏதாவது அப்டேட் வந்தால் I will update you. Thank you.